السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் இந்த ரியாழுஸ்ஸாலிஹீன் என்ற கிரந்தத்திலிருந்து முதலாவது பாடத்தின் பத்தாவது ஹதீஸை பார்க்க போகின்றோம். பத்தாவது ஹதீஸாகிறது وعن أبي هريرة رضي الله عنه. மேலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படுகின்றது. கால கூறுகின்றார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஸலாத்துர் ரஜுலி ஃபீ ஜமாஅத்தின் தஸீது அலா ஸலாத்திஹி ஃபீ பைத்திஹி வ ஸலாத்திஹி ஃபீ சூகிஹி பித்அம் வ இஷ்ரீன தரஜா. மனிதனுடைய தொழுகை ஜமாத்துடன் ஜமாத்துடன் மனிதனுடைய தொழுகையாகிறது தசீது அது அதிகரிக்கின்றது, அலா ஸலாத்திஹி ஃபி பைத்திஹி அவனுடைய வீட்டில் அவனுடைய தொழுகையை விட, வஸலாத்திஹி ஃபி சூகிஹி அவனுடைய பஜாரில் அவனுடைய தொழுகையை விட, பித்அம் வ இஷ்ரீன தரஜா இருபத்தி இருபத்தி சொச்சம் மடங்கு. பித்அன் வ இஷ்ரீன தரஜா இருபது சொச்சம் மடங்கு. வதாலிக்க இதுவாகும், அதாவது இந்த மேற்குறிப்பிட்ட வடியம், ஒருவன் ஜமாத்தோடு தொழுதால் அந்த ஜமாத்தோடு தொழக்கூடிய தொழுகை அவன் வீட்டில் தொழக்கூடிய தொழுகையை விட பஜாரில் தொழக்கூடிய தொழுகையை விட இருபத்தி சொச்சம் மடங்கு அதிகரிமா அதிகமாக இருக்கின்றது. அதுக்குரிய காரணம் என்ன கேட்டால், வதாலிக்க அன்ன அஹதம் உங்கள் அவர்கள் ஒருவர், இந்த தொழக்கூடியவர்கள் ஒருவராகிறவர், இதா தவத்தா அவர் பள்ளிக்கு செல்வதற்கு தொழுகையை நிறை ஜமாத்துடன் தொழுகை நிறைவேற்றுவதற்காக வுது செய்தார். இதா தவத்தா ஃபஅஹ்ஸனல் வுது, வுது செய்து தொழு வுது செய்து வுதுவை அழகான முறையில் செய்தால், தும்ம அதா அல் மஸ்ஜித் பின்னர் பள்ளிக்கு வருகின்றார். சரியா? ஒருவர் வுது செய்கின்றார், வுதுவை அழகான முறையில் செய்கின்றார். பூர்த்தி அழகான முறை என்றால் வுதுவை வுது செய்யும் போது முழுமையாக வுது செய்வது, அந்த கழுகப்பட வேண்டிய அங்கங்கள் வந்து என்ன சிறந்த முறையில் ஆஹ் அதை முழுமையாக கழுவிக் கொள்வது. சரிதானே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட பிரகாரம் அந்த உதுவை முழுமையாக செய்து கொள்வது. ஆஹ் எந்த ஒரு அங்கமும் அந்த விடப்பட விடுபடக்கூடாது. அப்படி விடுபட்டால் ஆஹ் அது வந்தன அங்கம் அல்லது அங்கத்தில் ஒரு பகுதி விடுபட்டால் அந்த தொல் அந்த அந்த ஒது முழுமையான ஒது அல்ல. ஒரு அங்கம் கழுகல் என்றால் அந்த தொழு ஒது வந்தன பூர்த்தி ஒது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அங்கம் விடுபட்டால் ஆஹ் சிலங்க என்ன செய்வாங்க என்றால் ஒது செய்வாங்க, ஆனால் அங்கங்கள் முழுமையாக கழுவிப்பட்டிருக்காது. சரிதானே? அப்ப முழுமையாக கழுவி கொள்ளுதல் இதுக்கு வந்து என்ன இஹ்சானுல் வுது என்று சொல்லப்படுகின்றது. அப்ப ஒருவர் ஒது செய்கின்றார், அழகான முறையில் ஒது செய்கின்றார், அதாவது முழுமையாக கழுக வேண்டிய அங்கங்களை கழுவிக் கொள்கின்றார். சும்ம அத்தல் மஸ்ஜித, பின்னர் பள்ளிக்கு வருகின்றார். லா யன்ஹசுஹு இல்ல ஸலா, அவரை வெளியாக்குவது தொழுகை அன்றி வேறில்லை. தொழுகை அன்றி வேறு எந்த ஒரு செயலும் எந்த ஒரு நோக்கமும் அவரை வீட்டை விட்டு வெளியாக்குவதில்லை. லா யுரீது லா யுரீது இல்ல ஸலா, அவன் இந்த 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 செயலின் மூலம் தொழுகையை தான் நாடுகின்றான். ஃபலம் யக்து ஹத்வதன் இல்லா இல்லா ருஃபிஅ லஹு பிஹா தரஜா. அப்ப இப்படியாக உது செய்து தொழுகைக்காக வேண்டிய அவன் பள்ளியை நோக்கி செல்லும் போது அவன் எடுத்து வைக்கக்கூடிய எட்டு கால் அடி எட்டு, அவன் ஒரு எட்டு எட்டு எடுத்து வைப்பதில்லை, காலடியை எடுத்து வைப்பதில்லை. ரூஃபியா லஹு பிஹா தரஜா, அதன் மூலமாக அவனுடைய ஒரு அந்தஸ்து உயர்ந்து விடுகின்றது. ஒரு கால் அடி அப்படி எடுத்து வைக்கும் போது அவனுடைய அந்தஸ்து ஒன்று ஒன்று வந்தன உயர்ந்து விடுகின்றது, அதுக்காக நன்மை எழுதப்படுகின்றது. பாவம் மன்னிக்கப்படும். காலடி எடுத்து உயர்த்தி எடுத்து வைக்கும் போது ஒரு தரஜா. ஹத்தா எதுகுலல் மஸ்ஜித் எது என்றால் அவன் பள்ளியில் நுழையும் வரைக்கும், பள்ளியில் நுழையும் வரைக்கும் எந்த அளவுக்கு தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு தரஜா கூட்டப்படும், உயர்த்தப்படும், இன்னும் ஒவ்வொரு பாவம் மன்னிக்கப்படும். பள்ளியில் நுழைந்தால் ஃபைதா தஹல் மஸ்ஜித் கான ஃபி ஸலா, பள்ளியில் நுழைந்து விட்டால் அவன் தொழுகையில் ஆகிவிடுகின்றான், தொழுகையில் ஆகிவிடுகின்றான். மா கானத்தி ஸலாத்து ஹிய தஹ்பிசுஹு, தொழுகை அவனை அங்கே தடுத்து வைத்திருக்கும் காலம் எல்லாம். அதாவது வந்து என்ன, பள்ளிக்குள் நுழைந்து இரண்டு ரக்கா தஹியத்துல் மஸ்ஜித் தொழுது விட்டு அவன் தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலம் எல்லாம், இன்னும் ஜமாத்து வந்தன நடக்கல, ஜமாத் இன்னும் வந்தன நிலைநாட்டப்படவில்லை, அது வரைக்கும் உட்கார்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்படி அந்த எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் இருக்குதே, இது தொழுகையாக கணிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தொழுகையாக கணிக்கப்படும், தொழுகையில் இருப்பதாக கணிக்கப்படும்.
வல் மலாயிகத்து யுஸல்லூன் அலா அஹதிக்கும் மா தாம ஃபி மஜ்லிஸிஹி அல்லதி ஸல்லா ஃபீஹி. இன்னும் அது மட்டுமல்ல, மலாய்க்கமார்கள் அவனுக்காக வேண்டி சலாத் சொல்கின்றார்கள். சலாத் என்றால் என்ன என்றாங்க பின்னிக்க சொல்லுவாங்க. அதாவது அவனுக்கு ரஹமத்துடைய துஆ, ரஹமத் செய்யுமாறு, அவனுடைய ஆஹ் பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே வேண்டுவார்கள் அந்த மனிதனுக்காக. எதுவரைக்கும் அவன் அந்த இருப்புல இருக்கும் வரைக்கும், இருப்புல இருக்கக்கூடிய காலம் என்ன, தொழுகையை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய காலம் என்ன. என்ன சொல்றாங்க மலாய்க்கமார்கள்? அல்லாஹும்ம அர்ஹம், யா அல்லாஹ் இவன் மீது அருள் புரிவாயா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இந்த மனிதனை நீ பாவங்களை மன்னிப்பாயாக என்று, அல்லாஹும்ம துப் அலைஹி, இன்னும் அவன் மீது தௌபா செய்வாயாக என்று மலாய்க்கமார்கள் கூறுகின்றார்கள். மாலம் யுக்தி ஃபீஹி, அதிலே எந்த ஒருவருக்கு இன்னொருவருக்கு பிறருக்கு வந்து நோவினை குடிக்கா கொடுக்காத காலம் எல்லாம். மாலம் யுக்தி ஃபீஹி, அடுத்தவருக்கு நோவினை கொடுக்காத காலம் எல்லாம். மாலம் யுஹ்திஸ் ஃபீஹி, இன்னும் அவருடைய ஒது வந்து முறியாத காலம். இஹ்தாஸ் என்ற அர்த்தம் ஒது முறிதல். அப்ப ஒது முறிந்தது என்றால் அந்த அந்த நன்மையுடைய அந்த தொடர்ச்சி துண்டி துண்டித்துப்பட்டுவிடும். திரும்ப போய் ஒது செஞ்சு கொண்டு திரும்ப வர வேண்டும். திரும்ப வந்து உட்கார்ந்தால் திரும்ப அவருக்கு அந்த நன்மை எழுதி கொண்டு இருக்கப்படும். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸை இமாம் புகாரி மற்றும் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய கிரந்தங்களிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆஹ் இங்க வந்து என்ன, இந்த தொழுகையுடைய சிறப்பை எடுத்து காட்டப்படுகின்றது. அதுவும் ஜமாத்துடன் ஜமாத்துடன் தொழக்கூடிய தொழுகை, இதுக்குரிய சிறப்பு முதலாவது அது ஒரு ஹதீஸில் வருகின்றது இருபத்தி ஏழு மடங்கு, சரிதானே? இருபத்தி ஏழு மடங்கு அதிகமாக அவனுக்கு அதிலே நன்மை கிடைக்கின்றது தனியாக தொழுவதை விட. இப்ப வந்து ஷேக் ஹுசைன் அவங்க சொல்றாங்க, فإن القول الراجح من أقوال أهل العلم أن صلاة الجماعة فرض عين. இந்த தொழுகை ஜமாத்துடன் தொழக்கூடிய இந்த தொழுகையுடைய சட்டம் என்ன என்று சொல்லும் போது ஆஹ் ஷேக் ஹுசைமின் அவர்கள் சொல்றாங்க, ஃபர்து ஐன் அல் கவுல் ராஜிஹ், அதாவது ஏத்தமான கருத்து என்னவென்றால் ஜமாத்துடன் தொழுவது வாஜிப், ஜமாத்துடன் தொழுவது வாஜிப், இதுதான் ஏத்தமான கருத்து.
அஹ் உலமாக்கள் இன்னும் ஒரு சாரா சொல்றாங்க, இல்ல சுன்ன முஅக்கதா, வாஜிப் அல்ல, சுன்ன முஅக்கதா சொல்றாங்க. சுன்ன முஅக்கதா என்றால் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடாமல் செய்து வந்த ஒரு செயல், விடாமல் செய்து வந்த ஒரு சுன்னத், அதுதானே? அதுக்கு வந்து என்ன சுன்ன முஅக்கதான்னு சொல்லுவாங்க. ஆக இப்படி ரெண்டு கருத்து இருக்கின்றது, சரிதானே? இது சம்பந்தமாக வாஜிப் என்று சொல்லக்கூடியவங்களும் பல ஆதாரங்களை வைக்கிறாங்க. ஆஹ் சுன்னா என்று சொல்லக்கூடியவங்க என்ன கேட்டால் ஆஹ் இந்த ஹதீஸை வைப்பாங்க, இந்த ஹதீஸ் ஆதாரம் வைக்கிறாங்க. என்ன, இருபத்தி சொச்சம் மடங்கு அவனுக்கு தனியாக தொழக்கூடிய ஜமாத்தோட தொழக்கூடிய தொழுகை அஹ் தனியாக தொழக்கூடிய தொழுகையை விட இருபத்தி சொச்சம் மடங்கு, இன்னொரு ஹதீஸுக்கு இருபத்தி ஏழு மடங்கு, இருபத்தி ஏழு மடங்கு அவனுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கின்றது என்று இந்த ஹதீஸ். அப்ப இருபத்தேழு மடங்கு அதிகமாக கிடைக்குது என்றால் தனியாக தொழுதால் தனியாக தொழக்கூடிய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்றுதான் அர்த்தம். அப்படித்தானே? ஒருவர் தனியாக தொழுதால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, ஆனால் நன்மை குறைவாக கிடைக்கும், நன்மை குறைவாக கிடைக்கும். இதிலிருந்து விளங்குது வந்தன ஜமாத்து கட்டாயம் அல்ல, ஜமாத்து கட்டாயம் அல்ல என்றத எடுத்துக்காட்டு. இதே நேரத்துல அஹ் அடுத்த சாரார் வந்து என்ன சொல்றாங்க, இது சம்பந்தமாக பல அஹ் அதாவது செய்திகள் வந்து இருக்கின்றது. ஒரு மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய மனது சொல்லுது, ஆஹ் அதாவது வந்து ஒருத்தருக்கு பல தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் அதான் கொடுக்குமாறு ஒருத்தரை ஏவி இன்னொருத்தருக்கு கட்டளையிட கட்டளையிடுவேன், அவர் போய் வந்து கொல்லி எரிக்கக்கூடிய கொல்லி எடுத்து கொண்டு வரும்படி, இன்னொருவருக்கு கட்டளையிடுவேன், அதாவது ஜமாத்து முன்னாகி ஜமாத்து தொழுகையை தொழுவிக்கும்படி. அப்ப இப்படி கட்டளையிட்டு விட்டு நான் நானும் அந்த கொல்லி எடுத்து கொண்டு வருவாங்களே அவர்களும் சேர்ந்து ஒரு சாராருடைய வீட்டு பக்கம் செல்லு சென்று அங்க தொழுகைக்கு வராம இருக்கிறாங்களே, தொழுகைக்கு வராம வீடுகள்ல இருக்கின்றாங்களே, அவர்களுடைய வீடை எரித்து விடுவதற்கு என்னுடைய மனதை சொல்கின்றது. எரித்துவிட அவர்களை உள்ளே வைத்து அவர்களை வீட்டை வந்தன கொளுத்தி விடுவதற்கு என்னுடைய மனது சொல்லுகின்றது. ஆனாலும் நான் அப்படி செய்வதில்லை. ஏனென்றால் அங்கே தொழுகை கட்டாயம் இல்லாதவர்கள் இருக்கின்றார்கள். மன பெண்கள், பிள்ளைகள், அவர்கள் மீது ஜமாத்துடன் வந்து சொல்வது கட்டாயம், சரிதானே? ஆகையால் நான் அப்படி செய்யவில்லை, சரிதானே? அஹ் இதல்லாத வேறு ஹதீஸ்களும் இருக்கின்றன. ஒரு குருடர், கண் தெரியாதவர் வந்து சொல்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இதோ எனக்கும் என்னுடைய இந்த பள்ளிக்கும் மத்தியில நான் வரக்கூடிய வழியில வந்து என்ன ஓடைகள் இருக்கின்றன, ஆஹ் கிடங்குகள் இருக்கின்றன, நானோ குருடன், என்னை வந்தன பள்ளிக்கு அழைத்து வரக்கூடிய யாரும் இல்லை, ஒருவருடன் வரக்கூடிய என்னை அழைத்து கொண்டு வரக்கூடியவர் யாரும் இல்லை, நான் வீட்டில் தொழட்டுமா என்ற விதத்தில் வந்து அவர் அனுமதி கேட்கிறாரு. ரசூல் சொல்றாங்க சரின்னு சொல்லி அனுப்புறாங்க. திரும்ப அவர் திரும்பி செல்லும் போதும் அவரை அழைத்தார். சொன்னார், அழைத்து சொன்னார்கள், அதஸ்மஉ நிதா, நீ ஆஹ் அதாவது ஆஹ் அதான் சத்தத்தை கேட்கின்றாயா என்று கேட்டால் அவர் சொன்னார் ஆம். ஃபஅஜிப் அப்படி என்றால் ஃபஅஜிப் அப்படி என்றால் நீ தொழுகைக்கு பதில் சொல்வீராக, ஜமாத்துடன் வந்து தொழுவீராக என்று சொன்னார். அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஒரு அதான் அதாவது ஸ்பீக்கர் அல்லாமல் ஒருவர் இயற்கையான தன்னுடைய சத்தத்தில் அதான் சொன்னால் எந்த அளவுக்கு அதானுடைய சத்தம் செல்லுமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் ஜமாத்தில் வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றதுதான் உடைய அர்த்தம். இதல்லாத வேறு ஹதீசுகளும் இருக்கின்றன. ஆஹ் எப்படி இருந்தாலும் இன்னொரு ஹதீஸ் வந்து இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சமிஅ அன்-நிதா மன் சமிஅ அன்-நிதா ஃபலம் யுஜிப்ஹு ஃபலம் யுஜிப்ஹு லா ஸலாத்த லஹு இல்லா மின் உத்ர். ஒருவர் அதான் சத்தத்தை கேட்டு அந்த அதான் சத்தத்துக்கு அவர் பதில் அளிக்கவில்லை என்றால், பதில் என்றால் அடுத்த பதில் அளிக்கிற அர்த்தம் முஅத்தின் சொல்ற அந்த அந்த அதானுடைய வார்த்தைகளுக்கு பதில் அளிக்கிறார் அல்ல, பாரமாக வந்து ஜமாத்துடன் வந்து சொல்வதற்காக சொல்வது, அதான் அங்க அர்த்தம். ஆஹ் ஒருவர் அதான் சத்தத்தை கேட்டு அந்த அதான் சத்தத்துக்கு பிறகு வந்து ஜமாத்துடன் தொழவில்லையோ, பலா சலாத்த லஹு இல்லா மின் உத்ரின், அவருக்கு எந்தவித காரணம் இல்லாமல் இல்லா தொழுகை இல்லை, எந்தவித காரணம் இல்லாமலே அன்றி என்று சொல்றான். அவருக்கு தொழுகை இல்லை, எந்தவித காரணம் இல்லாமல் என்று. காரணம் என்றால் வந்து என்ன? ஒன்று நோயாளியாக இருக்கணும், அல்லது வர முடியாமல் பாதையில் வந்து என்ன தடைகள் ஏற்பட்டிருக்கின்றது, ஆஹ் கர்ஃபியூ போட்டிருக்கான்னு வச்சுக்க, ஆஹ் பள்ளிக்கு போறதுக்கு மாதிரி அல்ல பிரச்சனையா இருக்குது, அப்ப வீட்டுல தொழலாம். ஒருவர் வந்து நோயாளியா இருக்கின்றார், வீட்டுல தொழலாம். அப்ப இப்படியான காரணங்கள் இருந்தாலே அன்றி அவன் ஜமாத்தோடு வந்து தொழுகை தொழவில்லை என்றால் அவனுக்கு தொழுகை இல்லை. இப்படியான இன்னும் செய்திகள் இருக்கின்றன. இதிலிருந்து என்ன விளங்குது என்றால் ஜமாத்து கட்டாயமாக, எந்தவித காரணம் இல்லை, காரணம் இருக்குமேயானால் பின்தங்கலாம் தானே. காரணம் இல்லாமல் ஒருவர் வீட்டிலே தொழுவது கூடாது, காரணம் இல்லாமல் வீட்டிலே தொழுவது கூடாது ஆஹ் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஆஹ் வல்லாஹு அஅலம். அடுத்ததாக ஆஹ் ஆஹ் ஷேக் ஹுசைமின் அவங்க சொல்றாங்க வந்து என்ன, இதுக்கு ஆதாரமா வைக்கும்போது சொல்றாங்க, இதா குன்த ஃபீஹிம் ஃபஅகம்த லஹும் ஸலா ஃபல்தகும் தாயிஃபத்தும் மின்ஹும் மஅக். அதாவது இந்த தொழுகை ஜமாத்தோடு தொழக்கூடிய தொழுகை இருக்கின்றதே, யுத்த காலத்துல கூட ஜமாத்தாக ஜமாத்துடன் தொழும்படி அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இதா குன்த ஃபீஹிம் ஃபஅகம்த லஹும் ஸலா, சரியா? சூரத்து நிசா நூத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவர்கள் மத்தியில் இருந்தால், யாரு சஹாபாக்கள் யுத்தம் செய்யக்கூடிய அந்த சஹாபாக்கள் மத்தியில் இருந்தால் அவர்களுக்கு தொழுகையை நிலைநாட்டுங்கள், அவர்களுக்கு ஜமாத்துடன் தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று அது விளக்கத்தை சொல்றான். فأوجب الله الجماعة فيها في حال الخوف. பயமான பட்சத்துடன் இருக்கக்கூடிய நிலைமையில கூட அல்லாஹ் ஜமாத்தை கட்டாயமாக்கி இருக்கின்றான் என்றால், ஒருவன் அமைதியான நிலையில் இருக்கும் போது, அச்சம் தீர்ந்த நிலைமையில் இருக்கும் போது அவன் மீது ஜமாத்து கடமை என்பது எந்த அளவுக்கு தெளிவான விடயம் சொல்றான். ஆஹ் ஆகையால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இந்த அதாவது வந்து இந்த ஹதீஸுடைய விளக்கம் இதில் நாங்க குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், ثم خرج من بيته إلى المسجد لا يخرجه إلا الصلاة. இந்த நான் ஹதீஸ்ல படிச்சோம். இந்த ஹதீஸுக்கும் உங்களுடைய பாடத்துக்கும் உள்ள தொடர்பு என்னென்றால், நீயா எண்ணம். அந்த மனிதன் ஒது செய்கின்றான், அழகான முறையில் ஒது செய்கின்றான். ஒது செய்து விட்டு அவன் பள்ளியை நோக்கி செல்கின்றான், பள்ளியை நோக்கி செல்கின்றான். இப்ப பள்ளியை நோக்கி செல்கின்றான் அங்க எண்ணம் இருக்குதா? என்ன இருக்குதானே அவனை, அதாவது வந்து பள்ளிக்கு செல்வது அவன் வேறொரு பயணம் அவனோட நோக்கம் அல்ல, வேறொரு நோக்கத்துல அவன் வெளியே வீட்டிலிருந்து வெளியாக. அப்படி என்ன, கடைக்கு போயிட்டு அப்படி போய் தொழலாம், கடைக்கு போயிட்டு என்ன வரும்போதும் போய் தொழுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவி செய்யறான் ஒருத்தன். அல்லது வந்து என்ன, ஒருவரை சந்திக்கின்ற சந்தி அவரை சந்தித்து விட்டு வந்து தொழுகிற நோக்கத்துல உதவி செய்கின்றான். அப்ப இது வந்து அதுல உள்ளாக இப்படியான நோக்கங்களோட சென்றால் வேற வேலைகளுடன் அந்த செய்யக்கூடிய நோக்கத்தில் அவன் வெளியானான் என்றால் இந்த நன்மை கிடைக்காது, ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட நன்மை கிடைக்காது. யாருக்கு அந்த நன்மை கிடைக்கும் என்றால் அவன் உது செய்யறதும் வீட்டை விட்டு வெளியாகுவதும் எங்கே தொழுகையை நோக்கித்தான். தொழுகை ஜமாத்துடன் சென்று தொழக்கூடிய நோக்கத்துல அஹ் அவன் வெளியாகின்றான் என்றால் தான் அவனுக்கு இந்த நன்மை கிடைக்கும். அப்ப இந்த எண்ணம் வைக்க வேண்டுமா இல்லையா? எண்ணம் இருக்குது, நீயா என்றது எண்ணம். அதுதான் எங்களுடைய இந்த பாடத்துடன் இருக்கக்கூடிய அஹ் தொடர்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நாம் செய்யக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள், குறிப்பாக நாம் சொல்லக்கூடிய தொழுகைக்காக வேண்டி செல்வதென்றால் இந்த விதத்தில் நாம் செல்வதற்கு முயற்சி செய்வோம். உதவி செய்யற எதுக்காக வேண்டி?
தொழுவதற்காக, ஜமாத்துடன் சென்று தொழுவதற்காக. அந்த பயணத்துல வீட்டிலிருந்து வெளியாகும் போதும் வேற நோக்கங்கள் இருக்கக்கூடாது. நேர பள்ளிக்கு போ, நேர பள்ளிக்கு போய் நேரம் இருந்தால் இரண்டு ரக்காத்து நீங்கள் தஹியத்துல் மஸ்ஜித் படித்து விட்டு தொழுது விட்டு அங்கே உட்கார்ந்து உட்கார்ந்து திக்ர்கள் செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க. நீங்க தொழுகையில் இருப்பதாக கணிக்கப்படும். அப்படி செய்தால் தொழுகையில் இருப்பதாக கணிக்கப்படும். மலாய்க்கமார்கள் உங்களுக்காக வேண்டி ரஹ்மத்துடைய துஆ இன்னும் இஸ்திக்பார் செய்வாங்க, உங்க மீது தௌபா செய்வாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? இந்த பாக்கியத்தை நாம இழந்து விடக்கூடாது. இதுக்கு எண்ணம் இருக்கணும். அநேகமாக இன்னைக்கு என்ன நடக்குது என்றால், அநேகமாக ஆஹ் மக்கள் தொழுகிறாங்க, அஹ் பள்ளிக்கு செல்கின்றார்கள். ஆனால் இந்த எண்ணத்தை அவர்கள் நினைவு கூர்வதில்லை. இது மிக முக்கியமானது. ஏற்கனவே நாங்க படிச்சிட்டோம் என்ன, இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டே உள்ளன. அப்ப என்ன எண்ணம் வைக்கின்றோமோ அதுக்குதான் நன்மை கிடைக்கும். சும்மா எல்லோரும் போறாங்க நானும் போறேன் என்ற நோக்கத்துல எண்ணங்கள் இல்லாம சென்றால் தொழுகைக்கு இது கிடைக்கும் இல்ல, தொழுதால் நீங்க நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால், அந்த நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த நீயத்தை நீங்க உருவாக்கும் மனசில், அந்த நீயத்துடன் நீங்க வெளியாகும். எந்த இதே போன்று ஏனைய செயல்களை நீங்கள் செய்யும் போதும் நான் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்ற இந்த நீயத்தை வந்து என்ன உருவாக்க நாம முயற்சி செய்ய வேண்டும். அப்போதான் நாம் செய்த செயல்களுக்கு சரியான நன்மைகள் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.